Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதற்காக தான் நாங்கள் எல்லாருக்குமாகவே ப்ரே பண்ணுறோம். கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களோட பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக குறையும். நம்மளோட சேனலை பார்த்து ரசிங்க. என்ன பரிகாரம் சொல்கிறோமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரச்சனைகள்லாம் குறையும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க உங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதே சமயம் உங்களுக்கும் எங்களோட ஆசீர்வாதங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? அதே மாதிரி இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி அப்படின்னாலே அற்புதம், பெருமாள் தான். எதனால் பெருமாளை போய் புரட்டாசி மாதத்தில் வச்சாங்க? ஏதாவது ஒன்று தெரியுமா? இப்போ ஆடி மாதம் அம்மன், அது ஏன்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாலே கடக ராசியில் சந்திர பகவான், அதாவது சூரிய பகவான் அங்கே வரார். யார்? சந்திர பகவானோட இடத்துக்கு சூரிய பகவான் வர்றார். அதனாலே அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், எல்லா அம்மனுக்கும், மகாலட்சுமி தாயார்லேருந்து எல்லாருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி. அடுத்தபடியாக கன்னி ராசி அப்படின்னு வரும்போது அதிபதி பெருமாள். அப்ப இந்த இடத்துல புத பகவான் பார்த்தீங்கன்னா, புதன் வந்து அலிகிரகம், கரெக்டா? அதாவது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனா அவர் வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அவர் வந்து அந்த மாதிரி கிரகம் அப்படின்னு கிடையாது. அவர் அதுக்காக திருவெண்காடு போய் தவம் இருந்து தன்னுடைய அந்த நிலையை மாற்றி சிவபெருமானிடம் அனுகிரகம் பெற்றவர். புத பகவான் அறிவுத்திறன் கொண்டவர். அந்த நமக்கு அந்த புத பகவானோட அந்த கிரக இது விழும்போதே நமக்கு அறிவுத்திறன் அதிகமாகும். அதனாலே பார்த்தீங்கன்னா புதன் வந்து நல்ல ஒரு உச்சத்திலேயோ இதுலேயோ இருந்தால் அவளுக்கெல்லாம் ரொம்ப அறிவு அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிரத்தையாக இருப்பாள். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களும் கன்னி ராசி அன்பர்களும் கொஞ்சம் வேலையில் கவனமாக இருப்பீங்க. அதுக்காக மற்ற பத்து ராசிகளும் வேலையில் கவனம் இல்லையான்னு கிடையாது. ஆனால் இவங்க வந்து ஒவ்வொரு வேலைகளையுமே இழுத்து போட்டு செய்வாங்க எல்லாமே. ரிஷபராசி பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைப்பாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உண்டு. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஐடி துறையில் பணிபுரியறது, இல்லைன்னா கலைத்துறையில் பணிபுரியறது, அந்த இதெல்லாம் ஆர்வம் ரொம்ப இருக்கும், எழுத்து இதெல்லாம். அதே மாதிரி கன்னி ராசி அப்படிங்கும்போது புத பகவான் அங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். மூலத்திரிகோணம்ங்கிறது என்னென்னா பூமிக்கு மிக அருகில், சூரியனுக்கு மிக அருகில் அந்த புத பகவான் வரார், அந்த கிரகம். அதனாலேயே இந்த நம்மளோட அந்த புதனோட கதிர்வீச்சு பூமியில நிறைய விழும். அதனாலே இந்த கன்னி ராசியில இந்த சூரிய பகவான் வரும்போது, புரட்டாசி மாதம் வரும்போது இந்த இடத்துல என்ன அப்படின்னா புதனோட வீட்டுக்கு சூரிய பகவான் வரார், தந்தையார். புதன் வந்து ரொம்ப அறிவுத்திறன் நான் சொன்னேன்ல, அறிவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த முன்னாடி என்ன சுச்சுவேஷன்ல இருந்தார் அவர்? திருநங்கை அல்லது திருநம்பி அந்த இதுல இருந்தார். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான வழிபாடு பண்ணி அவர் வந்து அந்த இதுல இருந்து வெளியில வந்தார். அதனால தான் பெருமாள் அங்க வச்சார். பெருமாள் பார்த்தீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்திருக்கார், கரெக்டா? அவர் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஆண், ஆனால் எடுத்தது மோகினி அவதாரம் பெண். அதன் மூலமாக தான் Sivan plus Perumal is equal to Ayyappan, கரெக்டா? ஆக இந்த பெருமாள் வந்து பெண் வேடம் அணிந்தார் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இரண்டுக்கும் அதிபதி, ஆண் அதே சமயம் பெண். அதனால தான் இந்த புத பகவான் இருக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்கு பெருமாளை அதிபதியாக வச்சது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓரு நாளும் பண்ணினா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்த்துருவாங்க. எதுக்காக அப்படின்னா, விரதம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இந்த மாமிச உணவு, மசாலா ஐட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். கொஞ்சங்கிறது என்ன, நல்லாவே குறைச்சிக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து இச்சைகளை தூண்டக்கூடியது. அப்போ விரதம் வந்து ஸ்பாயில் ஆகும். அதனால தான் இந்த இதை கொண்டு வந்தது. ஆக இந்த பெருமாள் வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் ரொம்ப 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 விசேஷம். முப்பத்தோரு நாளும் பெருமாள் கோயில் போயிட்டு வாங்கோ. பக்கத்தில் முடியாதவங்க அந்த சனிக்கிழமை சனிக்கிழமை புதன்கிழமை புதன்கிழமை போயிட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? அடுத்தபடியாக பெருமாளை மட்டும் வழிபடக்கூடாது. அங்கே யார் இருக்கா? தாயார் ஆண்டாள். அதுக்கப்புறம் பெரிய திருவடி, சிறிய திருவடி. பெரிய திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேய சுவாமி. எல்லாரையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. துளசி மாலை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கோ, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த புரட்டாசி மாதத்துல எந்தெந்த பண்டிகைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், பௌர்ணமி அமாவாசையும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் என்னென்னா, இந்த பௌர்ணமி அமாவாசையில் பிறக்கிறவாளுக்கு திதி சூன்யம் கிடையாது. பெரிய விஷயம். என்ன பெருமா, அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கும் அமாவாசை அன்னைக்கும் பிறக்கிறவாளுக்கு திதிசூன்யம் கிடையாது. திதிசூன்யம் கிடையாதுனாலே அவெல்லாம் கொடுத்து வச்சவான்னு அர்த்தம். அடுத்தபடியா பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலயபட்சம் ஆரம்பம். மகாலயம் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன் பாருங்க, ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு இப்போ ஸ்பெஷலாக போடுறேன். மகாலயம் அப்படின்னாலே முன்னோர்கள் பூமாதேவிக்கு வர்றது, அதாவது பூமிக்கு பூமிக்கு வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அளவில் அவ ஒரு பெரிய சக்தி வாய்ந்து வரா. இந்த பதினஞ்சு நாளும் இங்கே இருக்க போறா. அது பெரிய பாக்கியம் நம்மளோட முன்னோர்கள். அதனாலே அவளை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால இந்த மாலையபட்சம் பதினஞ்சு நாளும் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து சரியா. அடுத்தபடியே இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லுவோம் பத்தில. அதான் ஒவ்வொரு சதுர்த்தியும் பார்த்தீங்கன்னா வரும். என்ன சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. ஆனால் மகா சங்கடகர சதுர்த்தி ஆவணி மாதம். அதேமாரி வைகுண்ட ஏகாதசி கரெக்டாக மார்கழி மாதம் எல்லா ஏகாதசியும் வரும். மாதம் மாதம் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். அதேமாரி மகா சிவராத்திரி, சிவராத்திரியும் ரெண்டு ரெண்டு வரும். ஆனால் மகா சிவராத்திரி ரொம்ப விசேஷம் மாசி மாதம். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது. அந்த வகையில் மகாலய அமாவாசை பெரிய அமாவாசை. யார் திதி கொடுக்காதவாளும் மாதம் மாதம் கொடுக்கணும். கொடுக்காதவா கண்டிப்பாக இந்த பெரிய அமாவாசையில் கொடுக்கணும். அப்போ தான் நம்மளோட வம்சம் விருத்தி அடையும், நல்லபடியாக இருக்கும், நம்மளோட உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கும் அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நிறைய பேருக்கு அது தெரியாது. எல்லாருக்கும் என்னென்னா, ஆமாம் இதெல்லாம் கொடுத்தா மட்டும் அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ண போகிறாங்க, அட போங்க அப்படிங்களாம். தப்பு. அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அந்த எள்ளும் தண்ணியும் தான். அந்த வெறும் எள்ளு தன் ஜலம், இது என்ன பெரிய இது. உங்களால் முடிஞ்சால் யாருக்காவது அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். சரியா? இந்த மகாலய அமாவாசையில் அன்னைக்கு தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும், முன்னோர்களை அழைச்சி. அதே மாதிரி யாருக்கு தாய் தந்தையர் இருக்காங்களோ அவங்க அவங்கவங்க முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரி ஆரம்பம். எப்போவுமே அடுத்த நாள் பிரதமையில் நவராத்திரி ஆரம்பமாயிடும். இந்த ஒம்பது நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். துர்கா லட்சுமி சரஸ்வதி வழிபாடு. மொதல் மூணு நாள் துர்கா, அடுத்த மூணு நாள் லக்ஷ்மி, அடுத்த மூணு நாள் சரஸ்வதி. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை ரொம்ப ரொம்ப விசேஷம். சரஸ்வதி பூஜை பண்ணுறது கல்வி விருத்திக்கு. சரஸ்வதியை வழிபாடு பண்ண பண்ண கல்வி விருத்தி ஆகும். எல்லாருக்கும் அறிவு விருத்தி ஆக வேண்டாமா சொல்லுங்க? யாராக இருந்தாலும் சரி அறிவு விருத்தி ஆகணும். அதனால குழந்தைகள்லாம் கல்வி அதிகமாகணும். எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் அறிவு அதிகமாகணும்.
அடுத்தபடியாக அன்னைக்கு ஆயுத பூஜை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்கவங்க ஆயுதம் என்னென்ன வச்சு, இப்போ டெய்லர் அப்படின்னா கத்திரிக்கோள் அது இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவார். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஆயுதங்களை வச்சு, இப்போ ஆட்டோக்காரர்கள் எல்லாருமே அந்த மாதிரி அது பண்ணுறது ரொம்ப விசேஷம். பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜயதசமி. விஜயதசமி அப்படின்னாலே என்னன்னா இந்த தசமியில வெற்றிகள் தான், வெற்றிகள் வெற்றிகள் வெற்றிகள். அதனால தான் அக்ஷராபியாசம் பண்ணுவா குழந்தைகளுக்கு. என்னென்னா போய் உட்காந்து அந்த குழந்தைகளுக்கு நெல் மணியில் ஆனா ஆவணான்னு அந்தந்த மொழியில் அவாவா இதில் எழுதி காமிப்பா ஆசிரியர்கள். அது பெரிய விஷயம். அந்த அக்ஷராபியாசம் ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்போ குழந்தைகளுக்கு கல்வித்திறன் அதிகமாகும். இவ்வளவுதான் இந்த மாதம் பண்டிகைகள், புரட்டாசி மாதம். அதனால நான் ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி என்ன சொல்ல போகிறேன், எல்லாரும் இந்த மாதம் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் தாயார் சிறிய திருவடி பெரிய திருவடி ஆண்டாள் இவாளெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும் என்று கூறி பதிவை ஆரம்பிக்கிறேன். எனதருமை கன்னிராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாத ராசி பலன். இந்த புரட்டாசி மாதம் அற்புதமான மாதமாக இருக்குமா? எந்தெந்த கிரகங்கள் மூலமா உங்களுக்கு நன்மை, எந்தெந்த கிரகங்கள் மூலமா கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா மனம் அமைதி அடையறதுக்கு என்ன பண்ணணும். மனசு அமைதியா இருக்கிறதுக்கு எவ்வளோ பேருக்கு எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளவோ டென்ஷன், அதெல்லாம் குறையணும். மனசு அமைதியா இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அற்புதமாக உங்களோட பாக்கியஸ்தானத்தில் நாலு ஏழு குடை அதிபதி குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலம் இருக்கு இல்லையா? கண்டிப்பாக இருக்கு. எவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவில் நீங்கள் ஒரு பெரிய ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கிறீங்க. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு உறவினர்கள் மூலமா சில நன்மைகளை கொடுத்துட்டு இருக்கார், சில பயணங்கள் மூலமா நன்மைகளை கொடுத்துட்டு இருக்கார், களத்திரம் மூலமாக நன்மைகளை கொடுத்துட்டு இருக்கார், நண்பர்கள் மூலமாக நன்மைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்க ஜென்மராசியில விழுறது ரொம்ப அற்புதமான பலன். மனுஷில எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சவாலை சமாளிக்கிற ஒரு ஆற்றல். அடுத்தபடியா ஏழாம் பார்வை உங்களோட சகாயஸ்தான முயற்சிகள் பலிதமா இருக்கு. முயற்சி எடுக்கல அப்புறம் எப்படி சுவாமி வேலை ஆகும்? முயற்சி எடுக்கணும் எதா இருந்தாலுமே. ஆக முயற்சி எடுக்கும்போது உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. உடன்பிறப்புகள் அனுகூலமா இருக்கா. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட பகம் உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதம். ஐந்தாம் இடத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். குழந்தைகள் ஆதரவா இருப்பார். குழந்தைகளின் முன்னேற்றம் நல்லபடியா இருக்கு. ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். மனதில் ஒருவித நல்ல எண்ணங்கள் ஓடும்.
அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் மூன்று எட்டு கூடிய அதிபதி செவ்வாய் திக்பலம். மூன்று ஆறு பத்து பதினொன்னுலாம் இருந்தால் ரொம்ப விசேஷம். இந்த ஜீவனஸ்தானத்தில் உங்களோட சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பீங்க, கண்டிப்பாக உயர்வுகள். தொழில் வியாபாரத்தில் வேக வேகமாக வேலை செய்வீர்கள், சுறுசுறுப்பாக பரபரப்பாக, அற்புதமான ஒரு லாபம், அற்புதம். அதேமாதிரி உங்களோட முன்னேற்றம் அருமையாக இருக்கும் முயற்சிகளின் பேரில். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. அரசியல்வாதிகள்லாம் கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்ல பதவி இருக்குது. கடுமையாக உழைங்க, முயற்சி எடுங்க, கண்டிப்பாக ஒரு பதவி இருக்குது, கிடைக்கும். அடுத்தபடியாக அஷ்டமாதிபதியும் அவர் தாங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும். சரியா? சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக, மிக மிக அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக விரய ராசி பன்னிரெண்டாம் இடத்துல யார் இருக்கா? உங்களோட ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புதன். பன்னிரெண்டாம் இடத்துல செலவு தான், செலவு வச்சுட்டே இருக்காரா? உத்தியோகம் நிமித்தமாக, தொழில் வியாபாரம் நிமித்தமாக ஏதாவது ஒரு சுப செலவுகளோ ஏதோ வந்துட்டு இருக்கு. மருத்துவ செலவுகளும் சில பேருக்கு இருக்கு. பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் கன்னி ராசிக்கு வந்துடுவார். உங்கள் ஜென்ம ராசிக்கே. ஜென்ம ராசியில் என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா அங்கே தான் அவர் வந்து ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடைகிறார். மூணு விஷயம் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்துக்கும் ஆட்சி உச்சம் இல்லைன்னா ஆட்சி மூல திரிகோணம் இந்த மாதிரி தான் வரும். ஆனால் இந்த செவ்வாய் இந்த புத பகவானுக்கு மட்டும்தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் மூன்று பதவி, ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். அடி தூள் கிளப்ப போறீங்க, மனசில் இருந்த கவலைகள்லாம் குறையும், எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். அந்த மாதிரி விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும், கிடைக்கும். அதே மாதிரி கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அதிரடி தூள் கிளப்புங்க போங்க, சும்மா அதிருதில்ல அப்படிங்க போறீங்க. அடுத்தபடியாக ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த புத பகவான் எங்கே வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசினா ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். தனவாக்கு குடும்பஸ்தானம். எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் உழைச்சாலும் அந்த தனவரம்லாம் இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகள் எல்லாம் அற்புதமாக செய்வீங்க. இருந்தாலும் சில நேரங்களில் சில செலவுகள் தவிர்க்க முடியாத மாதிரி தான் இருக்கும். அது எல்லாருக்கும் தானே செலவு இருக்குது சொல்லுங்கள், எல்லாருக்குமே இருக்குது. ஸோ செலவை செலவாக எடுத்துக்காமல் சந்தோஷமாக எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக ஜென்ம ராசியில் கேது குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார். கொடுத்துருக்காரா? கண்டிப்பாக குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார். ஏதோ விஷயத்தில், உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அக்கம் பக்கத்தில், குடும்பத்தில், கணவன் மனைவி எல்லாம் பிரச்சனைகள், டென்ஷன். விரையாதிபதி சூரிய பகவான். ஜென்மராசியில் சூரிய பகவான் உட்காந்தா செலவு தான், ரெண்டாவது குழப்பம்தான், அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம், முன்கோபம் வந்துட்டு இருக்கு. கரெக்டாக இந்த முன்கோபத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். தேவையில்லாத குழப்பத்தெல்லாம் உண்டாக்கும். அதனால கொஞ்சம் முன்கோபத்தை குறைச்சிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருங்கோ. இரண்டு ஒன்பது கூடைய அதிபதி சுக்கிரன், ரொம்ப பரவாயில்ல. ஏன்னா ஜென்மராசியில் சுக்கிர பகவான் இருக்கிறது நல்லது தான். ஏன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி, ஓரளவுக்கு பணம் வந்துட்டு இருக்கு, செலவு போயின்னு இருக்கு, சந்தோஷமா இருக்கீங்க, அது போதும். விலை உயர்ந்த பொருளும் வாங்குவீங்க.
பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சுக்கிர பகவான் ஆட்சி. இப்போ அங்கே புத பகவான் ஆட்சி, இங்கே சுக்கிர பகவான் ஆட்சி. அதுவும் இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி. கண்டிப்பாக தனவரவு தாராளமாக கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். கல்யாணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாண யோகம் உண்டாகும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வந்துடுறார். அற்புதம் அப்படின்னு சொன்னாலும் கொஞ்சம் உடன்பிறப்புகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாரி உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். வெளியூரில் வெளிநாடு பயணங்கள் போனீங்கன்னா கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு எங்கே பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, ஒன்பதாம் இடத்தை. அங்கே யார் இருக்கா? தேவகுரு. ஸோ இங்கே அசுரகுரு உட்காந்துட்டு தேவகுருவை பார்க்குறாரு, அங்கே தேவகுரு உட்காந்துட்டு அசுரகுருவை பார்க்க போகிறார். ஸோ ரெண்டு குருக்களும் ரெண்டு பேரும் என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் பகை, எதிரிகள் பார்த்துட்டா நல்லா இருக்குமா சொல்லுங்க? அதனால நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க என்னவோ பண்ணிட்டு போட்டோம், முட்டிக்கிட்டும் மோதிக்கிட்டோம், நமக்கு என்ன கவலை? பட் நம்ம பிரச்சனை இல்லாமல் ச சமாளிக்கணுமோனோ அவ்வளோதான். இப்போ ரோட்டில் ரெண்டு நாய் வந்து அடிச்சுக்கிறதுன்னு வச்சுக்கோங்க, அது அடிச்சுட்டு போட்டோம், ஆனால் நம்ம மேலே வந்து விழாமல் இருக்கணுமோனோ, நம்மளை கடிக்காமல் இருக்கணுமோனோ, அதுதான். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்தால் போதும். அடுத்தபடியாக பகைருண ரோகஸ்தானத்தில் ஐந்து ஆறு குடையாதிபதி சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். ஆறாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். என்ன ஆனால் வக்ரகதியில் இருக்கிறதுனால குழந்தைகள், அதாவது உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்துலையும் கவனமாக இருக்கணும், குழந்தைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுமாதிரி கடன்கள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சில பேருக்கு வந்து இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு கடன் வாங்குவாங்க, அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், இப்படியே வாங்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும், புரியுதா? அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக கலத்திர ஸ்தானத்தில் ராகு, ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லதா? வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. அதேமாரி நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்கோ. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் விஷயத்தில் கவனமாக இருங்கோ. எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். சரி, இப்போ பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். பெருமாள் கோயில், அதுவும் புரட்டாசி மாதம் பெருமாள் கோயிலுக்கு போகிறது இன்னும் விசேஷம். அதனால் கண்டிப்பாக போயிட்டு பெருமாளை இந்த தயாரையும் சேவிச்சுட்டு வாங்க. துளசி மாலை கொண்டு அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக புற்றுக்கோயில், ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லுவேன், எந்த மாதம் வந்தாலும் சரி, மாதராசி பலன் தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் ஏகப்பட்டது, அதெல்லாம் குறையணும். குறையணும்னா என்ன பண்ணணும்? புற்றுக்கோயில் போயிட்டு வாங்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், ஒரு வழி கிடைக்கும். சரியா? ஆக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போகிறது ரொம்ப விசேஷம் இல்லையா? கண்டிப்பாக ஒரு நாள் போயிட்டு வாங்க, ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு மனசில் இருக்கிற கவலைகள் கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக முக்கியமாக நான் சொன்னேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இப்போ தான் விசேஷம். என்ன அப்படின்னா உங்களோட மனசு அமைதி அடையணும். இந்த மாதம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
அப்படின்னா சனி பகவான் காயத்ரி சொல்லணும். எப்படி சொல்லணும்? தினந்தோறும் காலையில் எழுந்தோடனே உங்களோட காலை கடன்கள் எல்லாம் முடிச்சுட்டு ஸ்நானம் முடிச்சுட்டு நேராக சுவாமி ரூமுக்கு வந்துட்டு இல்லைன்னா ஹாலில் உட்காந்துட்டு நூற்றி எட்டு தடவை சனீஸ்வர பகவான் காயத்ரி சொல்லணும். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. அற்புதமான ஒரு சந்தோஷம் உங்களை தேடி வரும். உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு வழி கிடைக்கும். உங்களோட மனக்கவலைகள் குறையும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். சரியா? இந்த சனீஸ்வர பகவான் காயத்ரி தினந்தோறும் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்கள் மனசு அமைதி அடைகிறதா இல்லையா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். உங்களோட பிரச்சனைகள் குறையும். சரியா? ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஏற்றம் தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.